அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ நான் சொல்கிற சாங்கியம் வந்து வீட்டில் எதை பார்த்தாலும் விளங்கவே மாட்டேங்குது, துருதிருஷ்டி, வீட்டில் தோஷம், குடும்பத்தில் ஒரு சந்தோஷமே இருக்க மாட்டேங்குது, பணமே தங்கலை, என் வீடு வீடாகவே இருக்க மாட்டேங்குது அப்படி. இது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். 48 நாள் பண்ணணும் இந்த தீப முறை. செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் பண்ணணும். ரொம்ப சக்தி மிக்க ஒரு பரிகாரமாக இருக்கும் இது. முயற்சி பண்ணி பாருங்கள், எல்லாமே இதில் சால்வ் ஆகும். இந்த பதிவில் நான் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா எல்லாமே சால்வ் ஆகும். எல்லாமே சால்வ் ஆகும்னா எப்படி, கூரையிலேருந்துலாம் பணம் கொட்டுறதெல்லாம் கிடையாது. இது வீடு வந்து தரித்திரம் அப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்கன்னா. விளங்கவே மாட்டேங்குது குடும்பத்தில், என் குடும்பம் இந்த குடும்பத்தில் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க குடும்பம் செல்வ கலாச்சாரம், நிம்மதி, தூக்கம் இல்லை, ஏதோ வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு துர்சக்தி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு, கெட்ட கெட்ட கனவு, நோய்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே சால்வ் ஆகும் இந்த ஒரு தீபத்தில். முயற்சி பண்ணி பார்த்தா தான் இது வெற்றியா இல்லையன்றது தெரிய வரும். அப்போ தான் அதோட பலன். இதுக்கு தேவையான பொருள் இந்த மாதிரி ஒரு நல்ல மண் விளக்கு வாங்கிக்கோங்க. புது விளக்காக வாங்கிக்கணும். மண் விளக்கு இது எப்போ வாங்கணும்? திங்கக்கிழமை வாங்கிக்கணும். கடுகு எண்ணெய் அது ஒன்று வாங்கிக்கோங்க, ஒரு பாட்டில். பஞ்சித்திரி வாங்கிக்கோங்க. செவ்வாய்க்கிழமையில் கரெக்டாக 4 மணிக்கு, ராகு காலத்தில் 4 மணிக்கு, கரெக்டாக 4 மணிக்கு இங்கே ஒரு மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 பொட்டு வைங்க. இதை சுற்றி வைங்க. இந்த வாய் இடத்துல வைக்காதீங்க. இந்த வாய் இருக்கிற இடத்துல வைக்கக்கூடாது, ஓகேங்களா? 5 பொட்டு வைங்க சுற்றி. அதில் எண்ணெய் ஊற்றிடுங்க, கடுகு எண்ணெயை ஊற்றிடுங்க, திரி போடுங்க. கீழே ஒரு தட்டை வைங்க. எண்ணெய் வழிஞ்சாலும் கீழே இதாகாதாமல் இருக்கிறதுக்கு. அக்னி மூலையில் ஏற்றணும். அக்னி மூலை இந்த கார்னரில் அக்னி மூலை இருக்கும். இந்த அக்னி மூலாண்ட ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் அக்னி மூலை இருக்கும். சிலிண்டர்லாம் ஆஃப் பண்ணுறேங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இந்த இடத்துல அக்னி மூலை, இங்கே கன்னி மூலை. அக்னி மூலையிலேருந்து இந்த வாய் இப்படி இருந்து கன்னி மூலையை பார்க்கணும். குபேர மூலைன்னு சொல்லுவாங்க அந்த மூலை. அந்த மூலையை பார்த்த மாதிரி ஏற்றணும்.
அடுப்புக்கு பக்கத்தில் அக்னி மூலையில் கார்னரில் ஏற்றிட்டு குபேர மூலையை பார்க்குற மாதிரி ஏற்றணும். இந்த விளக்கு எரியிற வரைக்கும் ஆஃப் ஆகக்கூடாது, நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. 4 மணிக்கு கரெக்டாக ஏற்றுங்க. 48 நாள் பண்ணிடுவாங்க. திங்கக்கிழமை வரும்போது இந்த விளக்குல இருக்கிற திரி விளக்கை கழுவிட்டு அந்த திரியை யாரும் மெரிக்கக்கூடாது, அந்த அளவுக்கு போடுங்க. வீட்டில் துருசக்தி வெளியே போயிடும். வீட்டில் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சி ஒன்று கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஏனோ தானெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து கமெண்ட்ஸ்லேயே போடுங்க. ஒரு 5 வாரம் ஏற்றிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க, எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது அவ்வளோ ஒரு விஷயம். ரிசல்ட் வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. சரி, பயன்படுங்க. குடும்பத்தில் எல்லாருமே சந்தோஷமாக இருங்கன்றதுனால தான் இந்த பதிவு பண்ணுறேன். முயற்சி பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.